Welcome to Ruffina Floreta vlogs. நம்ம இன்னைக்கு வெட்டின அந்த ப்ரா தான் சம்மர் பிரா. இன்றைக்கி நம்ம தைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கணும். நான் வந்து ஷோல்டருக்கு இதுமாரி கட் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், எவ்வளோ ஜாயின் பண்ணணும்னு. அந்த அளவோட நாம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. ஊசி வந்து சரியில்லாதனால துணியை வந்து சுருக்குது. இந்தமாரி துணி வந்து உங்களுக்கு தைக்கும் போது சுருங்குனுச்சுன்னா ஊசி சரியில்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு நீங்கள் ஊசியை நீங்கள் மாற்றுங்க. மாற்றிட்டு தைங்க. நானும் ஊசியை மாற்றிட்டு தைக்கிறேன். ஷோல்டருக்கு நம்ம ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. இந்த பக்கம் தைச்சிட்டேன், திரும்ப அந்த பக்கம் நம்ம தைக்கலாம். இப்போ பாருங்கள், ஊசி மாற்றிட்டேன். அதனால் அந்த சுருக்கம் எதுவுமே வந்து வராது. எதுவுமே இல்லாத பார்த்தீங்களா, சுருக்கமே இல்லை, நல்லா தைக்கிது. இதுமாரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பின்பக்கம் அடியில் மடித்து தைக்கலாம். இடுப்புக்கிட்ட நம்ம மடித்து தைப்போம்ல பின்னாடி ப்ளவுஸுக்கெலாம், அதேமாரி மடித்து தைச்சிக்கலாம். கரெக்டாக நம்ம ஷோல்டர் தைச்சிருக்கிறதுக்கு நேராக பார்த்துக்கோங்க. மாற்றி நாம் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் அதுமாரி மாற்றி தைச்சிடக்கூடாது. கரெக்டாக நம்ம தையல் போட்டிருக்கிறதுக்கு நேராக கீழே நம்ம வந்து கட் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி கட்டிங் வீடியோவிலே இருக்குது. நம்ம அளந்து கட் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அந்த அளவோடு அப்படியே நம்ம மடிச்சுக்கலாம். ரெண்டு மடிப்பாக மடித்து, ரெண்டு மடிப்பாக நீங்கள் மடித்து வைக்கலாம், நல்லா ஸ்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு முதுகு பக்கம். தையல் போடும்போது நல்லா ஓரத்தில் நீங்கள் தையல் போடுங்க. மடிப்பு ஓரமாக தையல் வரா மாதிரி பார்த்து போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மடிப்பும் வந்து உங்களுக்கு ஒரே சமமாக இருக்கணும். அதிகமாக குறைவாக அதுமாரி நாம் இருக்கக்கூடாது. நம்ம தைச்சிட்டே வரும்போது அங்கங்கே நிப்பாட்டி கரெக்டாக மடித்து மடித்து விட்டு நம்ம தைச்சிக்கலாம். அந்தமாரி எப்போவுமே நம்ம மிஷினை நிப்பாட்டும் போது, அதாவது துணி தைக்கும் போது நிப்பாட்டும் போது ஊசி வந்து துணியில் கீழே இறங்கிட்டு அது நிப்பாட்டுங்க. அதுதான் அப்படி தான் செய்யணும். இப்போ நம்ம இந்த பக்கம் கட் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வரா மாதிரி மடித்து நம்ம தைச்சிக்கலாம். தையலை நல்லா ஓரத்தில் அழகாக போடுங்க. கீழே மடித்து நம்ம தைச்சதுக்கு அப்புறமா டாட் பிடிச்சிக்கலாம். பின்பக்கம் டாட் பிடிக்கலாம். அதுவும் நம்ம ப்ளவுஸுக்கு பிடிக்கிற மாதிரி தான். கொஞ்சம் பெருசாக நம்ம அகலமாக டாட் பிடிக்குவோம், அவ்வளோதான். ஷோல்டருக்கு நேராக இது போல் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக ஷோல்ட்ரு சென்டரோட நீங்கள் இதுமாரி பிடிச்சிக்கிட்டு சென்ட்ரு வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம துணி வந்து நகராத வச்சுக்கோங்க. முன்ன பின்ன அதுமாரி இல்லாத வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் கரெக்டாக ஊசிலேருந்து இந்த மிஷின் அளவுக்கு நான் டாட் பிடிக்கிறேன்.
அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் அளவு வரும். ஆனால் நான் எப்போவுமே டாட் பிடிக்கிறப்ப இந்த மாதிரி ஊசியோட இந்த அளவு தான் பிடிப்பேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரெஷர் புட்டில் ஒரு பல் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டாட் பிடிச்சிருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு அளவு, அதாவது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3/4 இன்ச் அளவுக்கு அகலம் வச்சு நான் டாட் பிடிச்சிருக்கேன். அதே போல் இன்னொரு பக்கம் ஷோல்டரையும் எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் ஷோல்டரையும் எடுத்துகிட்டு அதே மாதிரி சென்டர் நம்ம பிடிச்சிட்டு கரெக்டாக துணியை வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக நான் வைக்கிறேன் பாருங்கள். வைக்கும்போது கரெக்டாக அந்த துணி வந்து ஊசியில் மொதல் பக்கமும் அடிப்பக்கம் வந்து இந்த மிஷினுக்கிட்டையும் இருக்கும். கருப்பு கலரில் இருக்குல்ல இரும்பு அது வரைக்கும் இருக்கும். 2 தையல் பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. நம்ம பின்னாடி வேணும்னா பிரிச்சுக்கலாம். அதுக்கு தான் அதே மாதிரிக்கு நம்ம 2 தையல் தள்ளி போட்டுக்கிறது. அதேமாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1/4 இன்ச் தள்ளி ஒரு தையல் அதுமாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நாம் ஃப்ரண்ட் சைடு முன்பக்கம் எடுத்துட்டோம். முன்பக்கம் வந்து உங்களுக்கு ஓப்பன்றதுனால கரெக்டாக அந்த சென்ட்ரு அந்த மடிப்பு இருக்குல்ல, அதை நாம் கட் பண்ணிக்கலாம். இது போல் கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சென்ட்ரு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதேமாதிரி நம்ம ஷோல்ட்ரு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கீழே நாம் டாட் பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மடித்து தைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து போடும்போது உறுத்தாத இருக்கும். இப்போ நாம் டாட் பிடிக்கிறதுக்கு அளவுகளை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/2 இன்ச் அளவு வந்து அங்கே பட்டன் பெட்டிலாம் தைப்போம்ல, அதுக்காக இடம் விட்டுட்டு 3 இன்ச் அளவு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து அடுத்து ஒரு 3 இன்ச்சு அளவு எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். இது போல் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு இந்த அதுலேருந்து 3 இன்ச் அளவு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். அந்த புள்ளியிலேருந்து திரும்பி 3 இன்ச் அளவு எடுத்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த 3 இன்ச்சில் பாதி 1.5, அந்த 1.5 நான் சென்ட்ரு மார்க் பண்ணுறதுக்காக இது போல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் சிங்கிள் டாட் ஒரு டாட்டு தான் பிடிக்க போகிறேன். நிறைய 3 டாட் ப்ளவுஸ் பிடிக்கிற 3 டாட்டு இல்லை, இது வந்து சிங்கிள் டாட் ப்ரா தான். இது வந்து உங்களுக்கு நாங்கள் வீட்டில் நம்ம ஃப்ரீயாக இருக்க போல் நைட்டி மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, பெரும்பாலும் நம்ம நைட்டி தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு நமக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இது இருக்கும். இப்போ நான் 5 இன்ச் அளவு வச்சு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சென்ட்ரு புள்ளியிலேருந்து, அதாவது 3 இன்ச்சு நம்ம அளந்தோம்ல, அதில் பாதி 1.5, அந்த 1.5லேருந்து இது மாதிரி நீங்கள் 5 இன்ச்சு மார்க் பண்ணி சென்டராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுலேருந்து இந்த 3 புள்ளியும் ஜாயின் பண்ணுற மாதிரிக்க கோடு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கோடை அப்படியே நம்ம ரெண்டாக மடித்து தான் டாட்டு பிடிக்க போகிறோம். சிங்கிள் டாட்டுங்கிறதுனால நம்ம 1.5 இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே நம்ம மார்க் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இதுமாரி இன்னொரு பக்கம் இருக்குது இல்லையா, ஒரு பக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், இன்னொரு பக்கத்தை கரெக்டாக நம்ம ஷோல்ட்ரு தைச்சிருக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக போட்டு தச்சிருக்க பக்கம் வந்து உள்பக்கம் போகிற மாதிரி வச்சு அதேமாதிரி நீங்கள் அந்த சாக் பீஸை அச்சாக போட்டு கையை வச்சு தட்டுனீங்கனாக்கா அந்த அச்சு வந்து அதில் பதிஞ்சிரும். அதுக்கு நம்ம துணியை கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு தட்டிட்டு இது போல் நீங்கள் ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ட்ரேஸ் எடுத்துகிட்டு அது மேலே நாம் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இன்ச் டேப் வச்சு எப்படி நம்ம அங்கே வந்து தையலுக்கு இடம் விட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் அளந்தோமோ 3 இன்ச்சு 3 இன்ச்சுன்னு அது போல் நீங்கள் அளக்கிறதுனால அளந்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த டாட்டை நாம் இது போல் சென்ட்ரு கூட பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக நம்ம ஷோல்ட்ரு தைச்சிருக்கோம்ல அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மாற்றி நாம் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் மாற்றி தைச்சிருவோம். அந்த நடுக்கோட்டை பிடிச்சிட்டு நீங்கள் துணியை மடிச்சிங்கனாலே உங்களுக்கு இது போல் வந்துடும். இப்போ இந்த நம்ம கோடு போட்டிருக்கிறதுல கிராஸாக அப்படியே டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு ரெண்டு தையல் நீங்கள் போட்டுக்கோங்க. டக் கொடுத்துக்கோங்க, கெட்டி தையல் போடணும். ரெண்டு தையல் போட்டு இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மடித்து அடியில் மடித்து தைச்சோம் அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு வந்து உறுத்தாத இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரிக்கு நம்ம மடித்து தைக்காமல் டாட் பிடிக்கிறது. ரெண்டு சைடுமே இன்னொரு சைடும் அதே மாதிரி பார்த்து கரெக்டாக நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம டாட் பிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம அடியில் மடித்து தைச்சிக்கலாம். அதுக்கு நாம் கட்டிங் பண்ணும் போதே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம கட் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நாம் மடித்து தைச்சிக்கலாம். 4 துணியும் ஒன்றா தானே நம்ம வெட்டணும். அப்போ 4 துணியும் ஒன்றா தான் நம்ம கட் மார்க்கும் பண்ணியிருக்கோம். இந்த டாட்டை மட்டும் நீங்கள் இது போல் மடிச்சுக்கோங்க அடியில். அது நான் தைக்கும் போது சொல்கிறேன். இது வந்து நம்ம டாட் பிடிச்சிருக்கனால கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். நீங்கள் டாட்டை மடிச்சுக்கோங்க. அப்படி மடித்து விட்டுட்டு நீங்கள் தைங்க. கரெக்டாக நம்ம கட் மார்க் பண்ணதோட வச்சு இதுமாரி நல்லா மடிப்பில் ஓரத்தில் தையல் போடுங்க. அந்த டாட்டு வரும்போது கரெக்டாக நம்ம மடித்து வச்சுக்கோங்க. சுருக்கம்லாம் இல்லாத பார்த்து நம்ம நேராக நம்ம தைக்கணும். அப்போ தான் வந்து முன் பக்கமும் பின் பக்கமும் உங்களுக்கு வந்து ஏற இறக்கமாக இருக்காது. ஒரு பக்கம் ஏற்றி ஒரு பக்கம் இறக்கமாக அப்படி இருக்கும். அந்த மாரி இல்லாத இருக்கணும்னா நம்ம கரெக்டாக நம்ம மார்க் பண்ணதோட நம்ம தைக்கணும்.
ரெண்டு பக்கமுமே நாம் இது மாதிரி தைச்சிக்கலாம். அடுத்தது நாம் கொக்கி பட்டியும் அதை ஐ பட்டியும் தைக்கணும். 2.5 இன்ச் அளவில் ரெண்டு துணி நாம் வெட்டி வச்சுருக்கோம். ஆம்கோல் வெட்டினோம்ல, அந்த இதில் உள்ள துணியை நம்ம வெட்டியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. நாம் டாட் பிடிச்சோம்ல அந்த பக்கம் வச்சுக்கோங்க துணியை. இது போல் கொஞ்சம் அடியில் மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு 1/4 இன்ச்சு அளவுக்கு இல்லை 1/2 இன்ச்சு அளவுக்கு கூட உங்கள் தையலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொக்கி பட்டி ஐப்பட்டிலாம் நான் தைக்கிறதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணா நீங்கள் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இதுமாரி துணியை தைச்சதுக்கப்புறமா இது போல் அடியில் மடிச்சுக்கோங்க. அடியில் மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை இன்னொரு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு வந்து தையல் மேலே இப்படி வரணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு மடித்து வச்சு தைங்க. இது வந்து நம்ம காஜா கட்டுவோம். அதாவது வந்து பட்டன் கட்டுறதுனா இதில் கட்டலாம், இல்லைன்னா நம்ம கொக்கி மாட்டுறதுக்கு ஐ கட்டுவோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம இதில் தான் கட்டுவோம். இதேமாரி நீங்கள் தையல் மேலே வச்சு 1 இன்ச்சு அளவு வர அளவுக்கு மடித்து நாம் தைக்கலாம். நீங்கள் இந்த பட்டன் கொக்கி பட்டிலாம் தைக்கிறப்ப வந்து ஒரு விஷயம் கவனித்து தைக்கணும். அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் மாட்டுற மாதிரி வச்சுருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் மாட்டுற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி போட்டு பழகுனவங்களுக்கு நம்ம மாற்றி தைச்சி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதை நம்ம பார்த்து தைக்கணும். இதுமாரி நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. திரும்பி பக்கத்துலேயே 1/4 இன்ச்சு தள்ளி இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம ஐப்பட்டி ரெடி பண்ணிட்டோம். நம்ம கொக்கி தான் வைக்க போகிறோம். அடுத்தது நாம் கொக்கி கட்டுறதுக்கு இந்த மாதிரி துணியை அப்போ முன்னாடி துணியை நம்ம ஒத்தையாக வச்சோம், இப்போ நம்ம ரெட்டையாக மடித்து இது மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் நம்ம டக் கொடுத்துட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். துணி நகராமல் கரெக்டாக ரெண்டு மடிப்பு வச்சு துணியோடையும் சேர்த்து வச்சு நாம் தையல் போட்டுக்கலாம். நீங்கள் இப்பையும் கூட மடிக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் நம்ம தைச்சிட்டு படிமான தையல் போட்டுட்டு நம்ம தைக்கும் போது கூட நீங்கள் மடிச்சுட்டு தைக்கலாம். என்னோடய மெத்தடு இதுதான். நான் இப்படி தான் வந்து தைப்பேன். இப்போதைக்கு நான் வந்து கீழே மடிக்க மாட்டேன், பீஸை அப்படியே தான் விட்டுருவேன். படிமான தையல் ஃபஸ்ட்டு நான் போட்டுக்குவேன். இது மாதிரி நீங்களும் படிமான தையல் வந்து அந்த நம்ம தைச்ச பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸில் ஓரத்தில் போட்டுக்கோங்க. நம்ம ஜாயின் பண்ண தையல் அடர்ந்த பிசுறும் இந்த துணியும் சேர்ந்து இருக்கா மாதிரி பார்த்து நீங்கள் படிமான தையலை போட்டுக்கோங்க. நூலை வெட்டிட்டு இப்போ நம்ம அப்படியே நாம் மடிச்சுக்கலாம் துணியை.
இந்த பக்கம் அதில் வந்து தைக்கிறப்ப நம்ம துணியை தையல் மேலே வச்சோம் இல்லையா மடித்து, ஆனால் இதில் வந்து அப்படியே நாம் இது மாதிரி அடியில் பிசுறு தெரியாத மடிச்சுட்டு ஃபுல்லாகவே நம்ம திருப்பிக்கிறோம். ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அந்த ஊக்குப்பட்டி கொக்கிப்பட்டி தைக்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது வீடியோ, நீங்கள் போய் பாருங்கள். நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கொக்கி பட்டியும் அது மாதிரிக்கு நம்ம வச்சு பார்க்கணும் சமமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனா மேலே கீழே அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுத்து தைக்கிறதுக்கு ஆம்கோல் கழுத்துலாம் தைக்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கிராஸ் பீஸ் வந்து வெட்டிக்கலாம். இந்தமாதிரி கிராஸ் பீஸுக்கு நீங்கள் ஒரு துணி எடுத்து இதுமாதிரி கிராஸ் கிராஸாக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் கோடு போட்டுட்டு இது போல் கிராஸாக நீங்கள் வெட்டிக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ப்ளவுஸுக்கு ரவுண்டு கழுத்து தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்தமாதிரி ரவுண்ட் ஷேப்பு கொடுத்து தைக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதுமாதிரி கிராஸ் பீஸ் வந்து வெட்டிக்கணும். இதே நீங்கள் பா நெக்கு ஸ்டார் நெக்லாம் வெட்டுறீங்க தைக்கிறீங்கன்னா அதுக்கெலாம் வந்து நீங்கள் நேர் பீஸ், அதாவது நேராகவே அப்படியே வெட்டிக்கலாம். வந்து நம்ம வெட்டின பீஸை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா கிராஸ் பீஸில் கிராஸ் கிராஸாக இருக்கும் பாருங்க. ஒரு பக்கம் வந்து கூர்மையாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து குறுகினதாக இருக்குது. இதை எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம நீங்கள் நேர் நேராக கட் பண்ணி டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணாதீங்க. இது போல் நீங்கள் கிராஸாகவே ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு துணியை வளைச்சி கொடுக்கவும் அழகாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் பீஸ் எடுத்து அடியில் வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு கிராஸ் பீஸ் எடுத்து அந்த விரிவாக இருக்கிற பக்கத்தில் வந்து குறுகுன பக்கம் வைக்கணும். குறுகுன இருக்கிற பக்கத்தில் வந்து விரிவாக இருக்கிற பக்கத்தை வைக்கணும். இந்தமாரி நீங்கள் நேராக வைக்கக்கூடாது. இது ஆப்போசிட் சைடாக வச்சிங்கன்னா அப்படி உங்களுக்கு சென்டரில் we shape மாதிரி ஒன்று கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் கிராஸ் பீஸு கரெக்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். இது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. வீடியோவில் நான் வச்சுருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு மிஷினில் நாம் தையல் போட்டுக்கலாம். துணி வந்து நம்ம நகராத கரெக்டாக பார்த்து தைச்சிக்கலாம். கொஞ்சம் நீட்டு கட்டாயமாக இருந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நேராக வரா மாதிரி தைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அதை கட் பண்ண வேண்டாம். அப்படியே இருக்கிறத தைச்சிருக்கோம்ல அந்த துணியிலையே அப்படியே நான் மடித்து தைக்க போகிறேன். பாருங்கள், இது போல் அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தை இப்படியே எடுத்து அது மேலே இன்னொரு ஒரு பீஸை எடுத்து வச்சு அப்படியே நம்ம தைச்சிக்கலாம். தைச்சிட்டு கடைசியாக நாம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு நீட்டாக வந்து நமக்கு கிடச்சிரும் துணி. ஒன்று ஒன்றையும் நம்ம தைச்சிட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிவிட்டு அது வந்து நமக்கு நிறையா வேலை கொடுக்கும். இதே போல் நம்ம எல்லா பீஸையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா கிராஸ் பீஸுமே ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு கிராஸ் பீஸு நான் வெட்டி தைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை எப்படி நம்ம துணியில் வச்சு ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் துணியோட நல்ல பக்கம் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம ப்ராவோட நல்ல பக்கத்தில் இது வந்து ஆம்கோல் சைடு நான் எடுத்துருக்கிறது. பார்த்திங்கன்னா அது பாருங்கள், ஷோல்டர் இருக்குல்ல, பின்பக்கம் டாட் பிடிச்சிருக்கோம். அந்த இது நல்ல பக்கத்தில் மேலே வச்சுருக்கேன் துணியை. நான் உள் பக்கம் வைக்கல.
இதுமாரி கரெக்டாக நீங்கள் பார்த்து தைங்க. தைக்கக்குள்ள நம்ம நல்ல பக்கம் கெட்ட பக்கம் சமயத்தில் நாம் பார்க்காம தைச்சிட்டோன்னா நம்ம தான் உட்காந்து அப்புறம் பிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுவும் ஃபஸ்ட்டு வச்சு ஒரு ஒத்தையாக வச்சு நான் வந்து தையல் போடுறேன் பாருங்கள். மேலே 1/4 இன்ச்சு அளவுக்கு ஃபுல்லாகவே ரவுண்டாக அப்படியே ஆம்கோல் வந்து உங்களுக்கு ரவுண்டாக தானே இருக்கும். ஃபுல்லாக ரவுண்டாக நாம் தையல் போட்டுக்க வேண்டியதான். துணி மட்டும் நகராத அளவுக்கு நம்ம பார்த்து கரெக்டாக வச்சு தைக்கணும். அதேமாதிரி நாம் ஷோல்டர்கிட்ட வரும்போது ஷோல்ட்ரு வந்து எப்போவுமே ப்ளவுஸுக்கும் சரி எதுக்குமே சரி எந்த ட்ரெஸ் தைக்கிறப்பையும் ஷோல்டர் வந்து நமக்கு பின்பக்கம் பார்த்தா மாதிரி இருக்கணும், முன்பக்கம் பார்த்தா மாதிரி இருக்கக்கூடாது. பின்பக்கம் பார்த்தா மாதிரி நாம் திருப்பி விட்டுட்டு நாம் தைக்க வேண்டியதான். ஃபுல்லாக நாம் தைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நான் கிராஸ் பீஸை ஒத்தையாக வச்சு தைச்சிருக்கேன். நீங்கள் ரெட்டையாக மடித்து கூட வச்சு தைச்சி படிமான தையல் போடுறது இருந்தால் போட்டுக்கலாம். அதுவும் நான் சொல்கிறேன் எப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு நாம் ஃபுல்லாக தையல் போட்டோம். இதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நம்ம வச்ச கிராஸ் பீஸ் இருக்குல்ல, இதை வந்து இது போல் நீங்கள் மடிச்சுக்கோங்க. பிசுரை உள்பக்கமாக தள்ளி இது போல் ஒரு மடிப்பு மடித்து நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையலை நீங்கள் ஓரத்தில் சென்டரில் எங்கே வேணாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா நாம் இதை உள்பக்கம் மடிச்சிருவோம். மடித்து வச்சு இன்னொரு தையல் நாம் போடுவோம். அது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம இது மாதிரி நம்ம ரெண்டு தையல் தைக்கிறோம். பீஸே கொடுக்காத கூட துணியை அப்படியே மடித்து வச்சு கூட தைப்பாங்க. அதுமாரி தைக்காதீங்க. அந்தமாரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸ் தைச்சிட்டு படிமான தையல் போட்டோம்ல, அதை வந்து நம்ம அப்படியே உள்பக்கமாக மடிச்சுக்கலாம். பீஸெல்லாம் எல்லாத்தையுமே வெட்டிட்டா இல்லைன்னா உள்ளே தள்ளி வச்சுட்டு நம்ம அப்படியே மடித்து தையல் போட்டோம்னா நமக்கு ஆம்கோல் ரெடி ஆகிடும். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்லாயிருக்கும். உள்பக்கமாக கிராஸ் பீஸை மடிக்கும் போது நல்லா ஓரத்தில் தையல் போடுங்க. ஓரத்தில் தையல் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இழுக்கக்கூடாது துணியை, நீங்கள் இழுத்து தைச்சிங்கன்னா ரொம்ப சுருக்கம் விழுவும். இழுக்காத தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே நாம் மடித்து தைச்சிக்கலாம். நீங்கள் நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. நாம் தைச்சி முடித்த பிறகு பாருங்கள் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போல் தான் ஒரு சைடு ஆம்கோல் வந்து நம்ம தைச்சிட்டோம். இதே போல் இன்னொரு சைடு ஆம்கோல் கழுத்து எல்லாமே நம்ம இதே மெத்தடில் தான் தைக்க போகிறோம். வேறு எந்த மெத்தடும் கிடையாது. இதே போல் நாம் இன்னொரு ஆம்கோல் சைடும் கழுத்து எல்லாமே நாம் தைச்சிக்கலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு சரி வரலன்னா நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸை ரெண்டாக மடித்து வச்சு துணியோட மேல் பக்கத்தில் வச்சு ஃபுல்லாக அடித்து திருப்பிட்டு உள் பக்கம் மடித்து வச்சு தைக்கலாம். அப்படி கூட நீங்கள் தைக்கலாம். ரெண்டு மெத்தடில் நம்ம கிராஸ் பீஸ் தைக்கலாம். ஆனால் இதுதான் வந்து நான் தைக்கிறது எனக்கு பெஸ்ட்டாக எனக்கு இருக்கும். அதுக்காக நான் அப்படி தான் தைப்பேன். ரெண்டு பக்கமும் ஆம்கோல் வந்து நான் தைச்சிட்டேன். அடுத்தது நான் கழுத்து தைக்க போகிறேன்.
நாம் ப்ளவுஸ்க்கு எப்படி கழுத்து தைப்போமோ அதே போல் தான் நம்ம இதுக்கும் தைக்க போகிறோம். ஆனால் கழுத்தில் வந்து நம்ம முன்பக்கமும் பின்பக்கமும் பிசுறு இல்லாத இது போல் மடிச்சிருவோம். இந்த மாதிரி நம்ம மடிச்சிருவோம். அப்போ தான் உங்களுக்கு பிசுறு இல்லாத அழகாக இருக்கும். அந்த ஒன்று மட்டும் கழுத்தில் நம்ம கவனிச்சிக்கணும். ஆம்கோலுக்கு இந்த மாதிரி நம்ம மடிக்க மாட்டோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நமக்கு ப்ரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு நம்ம கொக்கி கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், இல்லை பட்டன் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ நம்ம சைடு வந்து ஓப்பனாக இருக்குல்ல, சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசுறு இல்லாத நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளவுஸுக்கும் நம்ம இதே மெத்தடில் சைடு வந்து ஜாயின் பண்ணலாம். பாருங்கள், அதுக்கு நான் இது பேர் வந்து ஒரு சீம், இந்த சீம் பேர் வந்து ஃப்ரெஞ்சு சீம்னு சொல்லுவாங்க. இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்ல பக்கம், அதாவது எந்த துணியாக இருந்தாலும் அதோட நல்ல பக்கத்தில் இது போல் வச்சு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நேராக தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை அப்படியே நம்ம உள் பக்கமாக திருப்பிக்கணும், அதாவது கெட்ட பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ நம்ம தையல் நல்ல பக்கம் மேல் பக்கம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம உள் பக்கம் திருப்பினோன்னா நமக்கு பிசுறுலாம் எதுவுமே இல்லாத இது போல் இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு, இல்லை நமக்கு அளவு ப்ளவுஸ்னால் அளவு வச்சு சைடில் எவ்வளோ அளவு வேணும், ஆம்கோல் எவ்வளோ அளவு வேணும்னு சொல்லிட்டு அளந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு தான் ஆக்சுவலாக தையலுக்கே விட்டுருந்தேன். இப்போ நமக்கு அங்கே ஒரு 1/4 இன்ச்சு போயிடுச்சு. அப்போ இதில் நான் ஒரு 3/4 இன்ச்சு தைச்சா எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இதே போல் நம்ம ரெண்டு சைடுமே நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்தமாரி ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிசுறே இருக்காது. பிசுறு வந்து சில நேரத்தில் பிரிச்சுக்கிட்டு வரும், உறுத்தும் போடும்போது. ஆனால் இதேமாரி நம்ம தைச்சோன்னா அது வந்து நமக்கு நல்லாயிருக்கும் போட. Thank you for வாட்சிங். இது வந்து நம்ம அயன் பண்ணிக்கலாம்.